ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து 950 மீட்டர் தொலைவில் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை உள்ளது. இந்த இரண்டு இடங்களுக்கும் செல்ல பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் வாயிலாக சிறிய சுற்றுலா கப்பல்கள் மற்றும் படகுகள் இயக்கப்படுகின்றன. கடல் சீற்றம், கடல் நீர்மட்டம் குறையும் நேரங்களில் போக்குவரத்து நிறுத்தப்படும். இந்த நேரங்களில் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல முடியாமல் டூரிஸ்டுகள் விரக்தி அடைந்தனர். இதனால் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் வகையில் கண்ணாடி இழைப்பாலம் கட்டப்படும் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. 37 கோடி ரூபாய் ஒதுக்கி கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. பாலம் கட்டும் பணிகள் முடிந்து ஓரிரு நாட்களில் கண்ணாடி இழை பொருத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகள் இரவு பகலாக நடந்து வரும் சூழலில் டைல்ஸ் கற்களை பயன்படுத்தி தரையும் அமைக்கப்பட்டு வருவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: சீனாவில் உள்ள ஆற்றின் குறுக்கே ஒரு பிரபல நிறுவனம் கண்ணாடி இழை பாலத்தை கட்டியுள்ளது. முழுவதும் கண்ணாடி பயன்படுத்தி கட்டப்பட்ட அந்த பாலத்தில் நடப்பதற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அச்சப்படுகின்றனர். அதே நிறுவனத்தின் தொழிற்சாலை காஞ்சிபுரத்தில் உள்ளது. அந்நிறுவனம் வாயிலாகவே கண்ணாடி இழை பாலம் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. சீனாவின் அனுபவத்தை அந்நிறுவன அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, செயலர் மங்கத்ராம் சர்மாவிடம் எடுத்துக் கூறியுள்ளனர். கடலில் கண்ணாடி பாலம் என்பதால் மக்களுக்கு அச்ச உணர்வு அதிகரிக்கும் என்றும் விளக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பாலத்தின் இரண்டு பகுதிகளில் டைல்ஸ் கற்களை பொருத்தி நடுவில் கண்ணாடி இழையை பயன்படுத்தி பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இதில் மக்கள் எந்த அச்சமுமின்றி நடந்து செல்லலாம் என்றார்.